இன்றைக்கி வந்து திருச்சியில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய தென்மண்டல மற்றும் மத்திய மண்டல நிர்வாகிகளுடைய கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். இதன் மூலமாக நம்ம வருகிற சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறோம், தொடர்ச்சியாக கூட்டணி எங்கே அமைக்க போகிறோம், நிர்வாகிகளுடைய பணிகள் என்னென்ன இருக்குது, அவர்கள் எப்படி செயலாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஒரு கலந்தாய்வு பண்ணிகிட்டு இருக்கோங்க. நீங்கள் கேள்விகள் கேளுங்க.
இல்லை, யாருடன் கூட்டணி, என்ன முடிவு?
அதிமுகவோட கூட்டணியில் இருக்கிறதா நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். அதிமுகவோட திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக வந்து என்டிஏ கூட்டணியில் அவருடைய தலைமையில்
எத்தனை தொகுதிகள் கேட்கலான் இருக்கீங்க?
தொகுதிகள் நம்ம தாங்க பேசணும். தொகுதி பங்கீடெல்லாம் குறித்து இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கலை. உங்களுக்கே தெரியும், இன்னும் எந்த இடத்துலையுமே அந்த பேச்சுவார்த்தை இன்னும் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படலை. பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. நிச்சயமாக சட்டமன்றத்துக்குள்ளே போகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதற்கான களப்பணிகளை நாங்கள் ரொம்பவே தீவிரமாக நிர்வாகிகளோடு வேலை பார்த்துட்ருக்கோம்.
திமுகவோட இந்த 4 ஆண்டு ஆட்சி எப்படி பார்க்குறீங்க?
இந்த 4 ஆண்டு கால ஆட்சி வந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பொதுவாகவே நம்ம முதல்ல வந்து பாதுகாப்போடு வசிக்கணும், வாழணும். அதுதான் அடிப்படையில் முக்கியம். பெண்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும், ஒரு கொலை இல்லாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம வித்தியாச வித்தியாசமான கொலைகள், பட்ட பகலில் ஆசிரியை நடந்து போகிறப்ப கொலை, மாணவி நடந்து போகிறப்ப கொலை, பள்ளிக்குள்ளேயே போய் ஆசிரியை வெட்டி கொலை, நீதிமன்ற வளாகத்தில் கொலை, இப்படி கொலை நடக்காத இடங்களே இல்லை. அரசு அதிகாரியை கொலை செஞ்சது, இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு கொலை நடந்திருக்கு. பெண்கள் பாதுகாப்பு நிறைய சம்பவங்கள் பெண் குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் இங்கே வந்து சிறப்பு நீதிமன்றங்கள் வாயிலாக விரைவாக தீர்ப்புகள் வழங்கப்படலை. ஒரு 8-10% கூட வழக்குகளுக்கு இப்போ வந்து தண்டனை அறிவிக்கப்படலை. அப்படி தண்டனையே அறிவிச்சிருந்தாலும் அந்த தண்டனை சரியான குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படலை. குற்றவாளி எல்லாம் நிரபராதிகளாக தப்பிப்பதற்கான அனைத்து வழிகளையுமே திமுக வந்து ஹெல்ப் பண்ணுதா அல்லது அவங்க கண்டுக்கலையா? அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தால் மட்டும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. இதுவே பாமர மக்கள், ஒரு பெண், ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டுட்டு அப்படின்னா அதற்காக இவங்க ஏன் மேல்முறையீடு செஞ்சிருக்காங்களா? எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த குழந்தைக்காக வந்து அரசே முன் வந்து இந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்கணும், இல்லை இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி மேல்முறையீடு போயிருக்காங்கன்னு பார்த்துருக்கோமா? இல்லை. அப்போ மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாக திமுக இருக்கு. இவர்களுடைய போலி விளம்பரங்கள், சினிமா மாடல், விளம்பர மாடல், மக்கள் மத்தியில் நாங்கள் இந்த திட்டம் அந்த திட்டம் பெயர்களை வைப்பது. ஒரே ஒரு திட்டம் சொன்னாங்க, மகளிர் உரிமை தொகை எல்லோருக்கும்னு சொன்னாங்க. அந்த எல்லோருக்குங்கிற இடமே வந்து இன்றளவும் வந்து பூர்த்தி செய்யப்படலை. ஆட்சி காலமும் இன்னும் 4 மாசத்துல முடிய போகுது, இன்றளவும் பூர்த்தி செய்யப்படலை. தொடங்குனதும் 2.25 வருஷம் கழிச்சு தான் தொடங்குனாங்க. இப்போ மீதி உள்ள பெண் வாக்குகளை வாங்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 17 லட்சம் பேருக்கு புதிதாக இப்போ கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த 17 லட்சம் பேரோட மனசு எப்படி புண்படும்? கடந்த 2.5 ஆண்டுகளாக நாங்கள் அந்த 1000 ரூபாயை பெறலையே, இப்போ வந்து இந்த 1000 ரூபாயை கொடுக்குறாங்களே அப்படிங்கும் போது அவர்கள் மனம் வேதனை தான் அடையுது. அப்போ தகுதி இருந்தும் கொடுக்கப்படாமல் இருந்திருக்காங்கல்ல.
இது ஒரு நீதி கிடையாதுல்ல. அப்போ ஆட்சி அப்படிங்கிறது எப்படி செய்ய வேண்டும் என்பது கூட தெரியாத ஒரு ஆட்சியாகத்தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இதில் எல்லாமே விளம்பரம் தான் சொல்ல முடியும். மாணவர்களுக்கான லேப்டாப், அதிமுக காலகட்டத்தில் இந்த லேப்டாப் வந்து அந்த திட்டம் அருமையான திட்டம், அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க. இப்போ எலெக்ஷன் நெருங்கும் போது கல்லூரி 3ஆம் ஆண்டு படிப்பவர்களுக்கு நாங்கள் 10 லட்சம் லேப்டாப் கொடுத்தே தீர்வோங்கிறாங்க. ஒரு வாக்கு அரசியலுக்காக மட்டுமே மக்களை பயன்படுத்துகிற கட்சி தான் அது திமுகவாக தான் இருக்கும். எப்படி சென்ற முறை கனிமொழி அவர்கள்லாம் இருக்கும்போது ஒரு பொய் வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகளை தயார் செஞ்சாங்களோ அதே போல் இப்போவும் ஒரு வாக்குறுதிகளை தயார் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. அந்த வாக்குறுதிகளும் பொய் வாக்குறுதிகள் தான். ஒரு 12லேருந்து 15% கூட அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை. இன்னைக்கு செவிலியர்கள் போராடுறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? நீங்க கொடுத்த பொய் வாக்குறுதி. செவிலியர்கள் போராடுறதுக்கும் பணியை வந்து நிரந்தரம் செய்கன்னு சொல்லி பல இடங்கள்ல போராடுறாங்க. அதெல்லாம் எதனால? ஏன்னா நீங்க கொடுத்த பொய் வாக்குறுதி. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களை பணி நிரந்தரம் செய்வோம்னு நீங்க சொன்னீங்க, இப்ப செய்யலை. அப்ப சொன்னதையெல்லாம் செய்யாததுனால மக்கள் வெகுண்டெழுந்து போராட்ட களத்துல இருக்காங்க. இன்னைக்கு அரசு அதிகாரிகளும் எல்லா துறை சார்ந்தவர்களுமே மிகப்பெரிய ஒரு வேதனையில இருக்காங்க. இந்த வேதனை அப்படிங்கிறது களத்துல சாமானியர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்குமானதாகவும் இருக்கு. ஏன்னா அதிகார துஷ்பிரயோகம், அவர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், அவர்களை சுற்றியுள்ளவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். இதை தவிர சாமானிய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இல்லை. ஒரு குறைந்தபட்சம் வந்து சென்ற ஆட்சியில் 7.5% நீட்டுக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு ஏற்படுத்தி அரசு பள்ளி மாணவ மாணவிகள் வந்து மருத்துவத்தை படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் உருவாக்குனாங்க. நீங்க அதை ஒரு 2.5% உயர்த்தி இருக்க கூடாதா? ஒரு 10% ஆக்கியிருக்க கூடாதா? குறைந்தபட்சம் கேட்குறோம். விவசாயிகள் பாருங்க, விவசாயிகளுடைய நிலை இன்னைக்கு மிகப்பெரிய அவல நிலையில இருக்கு. அவங்க தொடர்ச்சியாக போராடிட்டே இருக்காங்க. இன்னைக்கு அவர்களுக்கான நிவாரணம் சரியாக கொடுக்கப்படலை. ஒரு கிராமத்துக்கு 2 பேருக்கு 3 பேருக்கு கொடுத்துட்டு நிவாரணம் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. நீங்க எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வயலை பார்க்கும்போது அங்கே டிஜிட்டல் முறையில போய் பார்க்குறாங்க. டிஜிட்டல் முறையில பார்க்காதீங்க, அதிகாரிகளை அனுப்பி நேரில் அனுப்பி விவசாயிகளுடைய உண்மையான பாதிப்பை கண்டறிங்கன்னு சொல்லி விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அதை கூட காதுல வாங்கல. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா மத்திய அரசை குறை சொல்லணும், மத்திய அரசிடமிருந்து எந்த திட்டமும் வராம எப்படி பார்த்துக்கிறது, அதை வைத்து நாம எப்படி ஒரு அரசியல் செய்யறது, அதன் மூலமாக எப்படி வாக்குகளை வாங்குறது, இதுதான் அவர்களுடைய நோக்கமா இருக்கே தவிர இவர்கள் மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளராக இல்லைங்கிறது மிக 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 மனவேதனையான ஒரு விஷயமா நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். அது டாஸ்மாக்னால ஒரு விஷயம், டாஸ்மாக் மூலமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட எண்ணிக்கை நான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
மேடம், எஸ்ஏஆர்
குடி நோயாளிகள் அதிகமாகிக்கிட்டே போறாங்க. படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொன்னாங்க, எங்கேயாவது நிறைவேற்றினாங்களா? மொத்தமாகவே 500 கடை மூடி இருக்காங்க. ஆனால் அந்த 500 கடைகளுக்கு பதிலாக ஆயிரக்கணக்கான தனியார் பார்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இங்க குடிச்சிட்டு மக்கள் வந்து சுயநினைவு இல்லாம இருக்கணும், சிந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த திராவிட மாடல் அரசு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வேதனையான ஒன்று. இதன் மூலமாக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு கூட இப்போ கூட சென்ற மாதம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து 25 ரூபாய்க்கு காலையில் எந்திரிச்ச உடனே குடிக்கிறாங்க. டீக்கு பதிலாக கள்ளச்சாராயம் குடிக்கிற அளவில் இங்கே விற்பனை இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே மரக்காணத்தில், கள்ளக்குறிச்சியில் பல மரணங்கள் ஏற்பட்டும் கூட இன்றளவும் அந்த கள்ளச்சாராயத்தை கூட தடுக்க முடியல. 24 மணி நேரம் கள்ளச்சந்தையில மது விற்கிறதையும் தடுக்க முடியல. 10 ரூபாய் 20 ரூபாய் கூட விற்கிறதையும் தடுக்க முடியல. அப்ப நீங்க எதற்காக ஆட்சியில் இருக்கணும்? நீங்க நடத்தக்கூடிய ஒரு துறை டாஸ்மாக், நீங்க தான் கவர்மெண்ட் நடத்துது. அப்ப அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இத்தனை விஷயம் இருக்குன்னா நீங்க அப்புறம் நம்ம மற்ற மற்ற துறைகளை பத்தி யோசிச்சுக்க வேண்டியதுதான். இதன் மூலமாகத்தானே வருமானம் வருதுங்கிறீங்க. 40% வருமானம் வர்றதே நீங்க டாஸ்மாக் மூலமாக தான் வருமானம் வருதுங்கிறீங்க. அந்த துறை மூலமாக கள்ள வருமானம் ஆண்டுக்கு 5800 கோடி ரூபாய் கிடைக்குது. 10 ரூபாய் 20 ரூபாய் பாட்டிலுக்கு கூட வச்சு எங்க போகுது அந்த பணம்? இது போன்ற பல கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்கு. கண்டிப்பாகவே மக்கள் பாடம் கற்பிப்பாங்க.
இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? முடிய போகுது.
இல்லை, எஸ்ஐஆர் நடவடிக்கையில் நீங்கள் சாமானிய மக்கள் எதுவும் குரல் கொடுத்து எங்களுக்கு வாக்குகள் போயிட்டுன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது வீடியோக்கள் ஏதாவது பார்த்தீங்களா? நிருபர்களாகி உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். இல்லை இல்லை, எங்களுடைய வாக்கு இல்லை, என்னுடைய வாக்கு இல்லைன்னு யாராவது பரிதவிச்சு பார்த்தீங்களா? எனக்கு தெரிந்த அளவில் இறந்தவர்கள், இடமாறி போனவர்கள் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக காரணங்களை குறிப்பிட்டு தான் செய்திருக்கிறதா நான் பார்க்குறேன். இது ஒரு சரியான ஒரு முறையில் தான் நடைபெற்றிருக்கு. ஓரளவுக்கு அங்கங்கே தவறுகள் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லைனாலும் 99% இதில் பெர்ஃபெக்ஷன் இருக்கிறதா தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன்.
டிவிகேலேருந்து அழைப்பு வந்திருக்கா உங்கள் கட்சிக்கு?
இல்லைங்க, நான் சினிமாக்காரர்களை நம்பி அரசியல் பண்ணுறது இல்லைங்க. இன்றைக்கி வந்து சினிமாவை தவிர அவர் வேறு என்ன சாதனை செய்தார்? அவர் இருந்த சினிமா துறைக்கு அவர் என்ன செய்தார்? சினிமா துறையில் இருந்தார் இல்லை, அந்த துறை சார்ந்த நலிந்த நடிகர்களுக்கு அவர் வந்து உதவி செய்திருக்கிறாரா? அவர்களுக்காக ஏதாவது அவர் முன்னாடி நின்று ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காரா? இல்லைங்க. அதெல்லாம் ஒரு பதவி ஆசை அப்படிங்கிறது இருக்கலாம், ஆனால் அது இமீடியட்டாக இருக்கக்கூடாது, படிப்படியாகத்தான் வரணும். அரசியல் நீண்ட நெடுந்தூர பயணம். இதில் வந்து குரங்கு கையில் கிடைச்ச பூமாலை மாதிரி ஆகிடும். மக்கள் வந்து ஏமாந்து போய் ஒருத்தர் கையில் கொண்டு போய் ஒரு ஓட்டு போட்டால் கூட அதை சிந்திச்சு போடணும். யார் அவர்கள், அவரை சுற்றி உள்ளவங்க யார், யாரை கேண்டிடேட்டாக நிப்பாட்டுவார், அவங்கெல்லாம் போராளிகளா? இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 வருஷமாக களத்தில் நின்று பல போராட்டங்களை நாங்கள் செஞ்சுருக்கோம்.
டிவிகே
அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பாக கடந்த 7 ஆண்டுகளாக எவ்வளவு போராட்டங்கள் செஞ்சிருக்கோம். இன்னைக்கு மீடியாக்கள் இருட்டடிப்பு செஞ்சு எங்களை எல்லாம் வளர விடாம ஜனநாயகத்தில் நல்லவர்கள் வளரக்கூடாது என்பதற்காக பல்வேறு தீய சக்திகள் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா எங்களை போன்றெல்லாம் இந்த நாட்டுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பொக்கிஷம். நான் ஓய மாட்டேன். அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிச்சயமாக சாமானிய மக்களை சட்டமன்றத்துக்குள்ள 234 தொகுதியில் அனுப்புற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். பணம் இருந்தால் தான் நம்ம எம்எல்ஏ ஆக முடியும், பணம் இருந்தால் தான் எம்பி ஆக முடியும், பணம் இருந்தால் தான் நாங்கள் உள்ளாட்சி தேர்தலில் கூட நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்குது. அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் சாமானியர்கள் எல்லாம் அரசியலுக்குள்ள வரணும்னா நிச்சயமாக அதற்கான ஒரு கட்சியாக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி இருக்கும். எங்களுக்கு டிவிகே போன்ற கட்சியிலேருந்து அழைப்பு வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நான்லாம் இல்லைங்க.
மதுவை ஒழிக்கணுங்கிறீங்க.
ஆனால் எல்லா ஆட்சியிலையும் இந்த மது விற்பனை நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஆட்சி கூட்டணி ஆட்சி அதிமுக பாஜக வந்தால் மதுவை ஒழிப்பாங்கன்னு நம்புறீங்களா?
இல்லை, மதுவை இமிடியேட்டாக ஒழிக்க முடியாதுங்க. இன்னைக்கு மது அருந்துபவர்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு நாம் வந்து பேச்சுக்காக பேச முடியாது. அந்த படிப்படியாகன்னு சொன்னாங்கல்ல, அந்த படிப்படி என்னங்கிறத எந்த கட்சியாக இருந்தாலும் அதை சொல்லணும். இப்போ நானே கூட்டணியிலேயே போனாலும் அந்த கட்சிக்கிட்ட இந்த மது விலக்குக்கான வழிமுறைகள் என்ன செய்ய போறீங்க, எத்தனை மது போதை மறுவாழ்வு மையங்களை மாவட்டத்தில் எத்தனை அரசு சார்பாக நடத்த போறீங்க, அவர்களை மீட்டு கொண்டு வந்து அவர்களுக்கான தொழிலோ வேலை வாய்ப்போ எவ்வளவு உருவாக்க போறீங்க, அல்லது ஆல்கஹால் அளவை குறைக்கிறீங்களா, ஒரு 47% 42% இருக்குன்னா அது ஒரு 20% குறைக்க வாய்ப்பு இருக்குமா, இப்படி பல கோணங்களில் சிந்தனை செய்து தான் நீங்கள் வந்து மது அப்படிங்கிறத குறைக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. அதற்கான வழிமுறைகள் இவர்களை மீட்டு எடுக்கணும். மதுவுக்கு அடிமையானவர்கள் வந்து மீட்டு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா பிற போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுலையுமே ஒரு லாஜிக் இருக்குதான். இன்றைக்கே வந்து கஞ்சா, மெத்தபெட்டமைன் அது இதுன்னு வெளிநாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களும் இங்கே நடமாட்டத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ எல்லாத்தையுமே தடுக்கணும். போதைப் பொருட்களோட நடமாட்டத்தை குறைக்கணும். கஞ்சா போன்ற பொருட்கள் பள்ளிக்கு வெளியில் விற்கிது, இல்லை கல்லூரிகளில் விற்கிது, ரயில் நிலையத்தில் விற்கிது, பஸ் ஸ்டாண்டில் விற்கிது. எப்படி விற்கிது? திமுக என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? எப்படிங்க இங்கே உள்ள சுங்கச்சாவடிகள் எல்லாம் தாண்டி உள்ளே வருது? வெளியிலேருந்தே வரட்டுமே. அது கடல் வழியாக வந்தாலும் எல்லா இடத்துலையுமே செக் பாயிண்ட் இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் பரிசோதிக்கப்பட்டு தானே வருது. இப்போ எங்கேருந்து வருது? இப்போ யார் அதுக்கு உறுதுணையாக இருக்கா? பெரும்பான்மையாக திமுகவினரே இது சார்ந்தவர்களுக்கு உதவியாகவும் இதை செய்பவர்களாகவுமே இருப்பதனால தான் இன்னைக்கு போதை அதிகமாக இருக்கு. டாஸ்மாக் படிப்படியாக குறைப்பதற்கான வழிமுறைகளை கலந்து ஆலோசனை செய்து மக்களை மீட்டெடுத்து, உண்மையிலேயே தமிழர்கள் வந்து மாண்பானவர்கள், அவர்களுடைய மாண்பை வந்து இன்னைக்கு கெடுக்கிறதே இந்த குடிதான். அப்போ அதை எப்படி மீட்டு கொண்டு வரணுமோ அதற்கு ஏற்றார் போல படிப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு நானும் ஒருத்தராக அதில் உறுதுணையாக ஒரு டீமில் இருப்பேங்க.
போதும்.
ஓகே.